M P பதவியை இழக்கும் Rahul Gandhi, நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. Savarkar வழக்கில் திருப்பம், என்ன நடந்தது தெரியுமா? கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி Rahul Gandhi தலைமையில் நடத்தப்பட்ட ஒற்றுமை யாத்திரையில் பேசிய Rahul Gandhi, Savarkar பிரிட்டிஷாருடன் இணைந்து செயல்பட்டார் என்றும் பிரிட்டிஷாரிடம் இருந்து அவர் பென்ஷன் பெற்றார் என்றும் கூறியிருந்தார். இதற்கு எதிராக நிர்பேந்திர பாண்டே என்பவர் லக்னோவில் புகார் அளித்திருந்தார். லக்னோ மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் Rahul Gandhi நேரில் ஆஜராக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த சம்மனை எதிர்த்து Rahul Gandhi தொடர்ந்த மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த நிலையில் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் Rahul Gandhi சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபன்கர் தத்தா மற்றும் மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. Rahul Gandhi சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வியிடம் மகாத்மா காந்தி வைஸ்ராயிடம் பேசும் பொழுது கடிதம் எழுதும் போதும் உங்கள் கீழ்ப்படிந்த ஊழியர் என்ற பொருள் கொண்ட ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துவார். அது Rahul Gandhi க்கு தெரியுமா? இவரது பாட்டியான இந்திரா காந்தி Savarkar ஐ புகழ்ந்து கடிதம் எழுதியிருக்கிறார், அதுவாவது தெரியுமா? நமது சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றியும் நாட்டின் வரலாறு பற்றியும் எதுவும் தெரியாமல் இப்படி பொறுப்பற்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என நீதிபதிகள் கண்டிப்பாக தெரிவித்தனர். நமக்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த சுதந்திர போராட்ட தியாகிகளை எப்படி நடத்தக்கூடாது என்பதற்காகத்தான் இது இருக்கிறது. உங்களுக்கு இந்தியாவின் வரலாறு எதுவும் தெரியவில்லை என்பதுதான் இது காட்டுகிறது. ஒரு அரசியல் கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படியான பொறுப்பற்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார்? மகாராஷ்டிர மாநிலத்தில் Savarkar வழிபடப்படுகிறார். பல நீதிபதிகள் கூட தலைமை நீதிபதிகளுக்கு உங்கள் ஊழியர் என்ற வார்த்தையை பயன்படுத்திதான் கடிதமே எழுதுகிறார். அதற்கு நேரடியாக வேலைக்காரன் என்ற பொருளை எடுத்துக் கொள்ளக்கூடாது. இதை அனுமதித்தால் வரக்கூடிய நாட்களில் யாராவது பிரிட்டிஷ் யாருக்கு மகாத்மா காந்தி வேலையாளாக செயல்பட்டார் என பேசத் தொடங்குவார்கள். இந்த முறை உங்களுக்கு நாங்கள் சில நிவாரணங்களை கொடுக்கிறோம். அதே நேரத்தில் இனிமேல் கொண்டு எந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றியும் இப்படி பேசக்கூடாது என்று உங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கிறோம். அதையும் மீறி நீங்கள் ஏதேனும் பேசுவீர்கள் ஆனால் உங்களுக்கு எதிராக தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவோம் என கடுமையாக எச்சரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து வழக்கில் எதிர் மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் பிறப்பித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளனர்.